சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். ஆமேன். பாருங்களேன், இந்த வார்த்தை வந்துட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகையை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன். டைரக்டா இரண்டாம் வருகை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ மெய்யாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்மை அவரோடு சேர்த்து கொள்வதற்காக சீக்கிரமாய் வருகிறார். ஆமேன். அப்போ அந்த வார்த்தை நிறைவேற போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, கண்டிப்பாக என்ன செஞ்சிருவாரு, நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவார் அப்படிங்கிற ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? சந்தேகமே வர முடியாது. ஏன்னா அந்த வேர்ட் டைரக்டாக இருக்குது. அதே போல தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு உங்கள்கிட்ட பேச விரும்புகிறார். இவைகளைப் போலவே இவைகளை சாட்சியாக அறிவிக்கிற கர்த்தர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிற இடத்துல உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்கு எதையெல்லாம் சாட்சிகளாக அறிவித்து வந்து கொண்டிருக்கிறாரோ, ஆமேன், உங்களுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன், நீ எனக்கு சாட்சியாக மாறுவாய், ஜீவனுள்ள சாட்சியாக உன்னை எழும்ப பண்ணுவேன், உன்னை நான் குணமாக்குவேன், உன்னை நான் கட்டுவேன், உன்னை நான் வந்துட்டு ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன், ஆஹ் உன்னை நான் வந்துட்டு உருவாக்குவேன். இப்படிப்பட்ட அழகழகான வார்த்தைகளை தேவன் உங்களுக்கு சாட்சிகளாக அறிவித்துக் கொண்டே வருகிறார் இல்லையா? உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும்படியாக இப்படி உங்களுக்கு சாட்சிகளாக இவை எல்லாவற்றையும் உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை குறித்து அறிவித்து கொண்டிருக்கிற அந்த கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். எதற்கு வருகிறார்? வந்து உங்களுக்கு சாட்சியாக அறிவித்த காரியங்களை நிறைவேற்றும்படியாக சீக்கிரமா உங்க வாழ்க்கைக்குள்ள கடந்து வரேன்னு சொல்லி சொல்லுகிறார். ஆமேன். இப்ப நம்ம யாராவது நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொஞ்சம் வரதுக்கு டிலே ஆனால் நம்ம கால் பண்ணுவோம் அவங்களுக்கு, அப்படிதானே? என்ன வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஏன்னா அவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், அப்படிதானே? அப்போ கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த சீக்கிரம் வந்துட்டேன், சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படிதானே? அப்போ அப்படி அவங்க சொல்லும்போது என்ன என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சீக்கிரமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆக போகிறாங்க. ஸோ அந்த டைம் கேப், டைம் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஆக ஆக அந்த டைம் கேப் கம்மியாகிட்டே இருக்கும், அப்படிதானே? அவங்க வரப்போகிற டைம் கேப் கம்மியாகிட்டே இருக்கும். அதே போல தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு இப்போ சொல்லிக்கிட்டே இருக்காரு பாருங்க, நான் வர்றேன் நான் வர்றேன், உன் வாழ்க்கையில் நான் சொன்னதெல்லாம் நான் நிறை நிறைவேற்றுவதற்காக நான் சீக்கிரமாக வர்றேன், நான் சீக்கிரமாக வர்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அறிவித்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு கால் பண்ணி ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
பாருப்பா, உங்களை கால் பண்ணி கால் பண்ணி சொல்றாரு பாருங்களேன், உங்களை தேடி தேடி வந்து பேசுறாரு பாருங்களேன். நான் வந்துட்டேன்ப்பா, நான் வந்துடுறேன், நான் உனக்கு வாழ்க்கையில சொன்னதை செய்வேன், செஞ்சு அப்படியே செய்து நாமத்தை மகிமைப்படுத்துவேன், செய்து நிறைவேற்றுவேன் நிறைவேற்றுவேன் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரா? அப்ப நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? என் ஆண்டவர் என் பக்கத்துல வந்துட்டு இருக்காரு, என் வாழ்க்கைக்குள்ள என்ட்ராவதற்காக தீவிரமாய் வந்து கொண்டிருக்கிறார், என் ஆண்டவர் எனக்காக வந்து கொண்டிருக்கிறார், இதோ சீக்கிரமா வருகிறேன்னு சொல்லிட்டாரு. எதுக்காக வரப்போறாரு? ஆண்டவர் வந்து எனக்கு சொன்னதெல்லாம் நிறைவேற்றி அவருடைய நாமத்துக்கு மகிமையான ஒரு சாட்சியாக, ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக, எனக்கு சாட்சியா அறிவித்த வசனங்களை கொண்டு என்னை நிலை என்னை நிலைநிறுத்த போகிறார் அப்படின்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட போறீங்க. சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கொண்டு தேவன் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ற ஒரு காரியம், உங்களுக்கு இதுவரைக்கும் சாட்சிகளாய் இவை எல்லாவற்றையும் உங்க வாழ்க்கையில அறிவித்த தேவன் அதை செய்து நிறைவேற்றும்படியாக சீக்கிரமாய் உங்க வாழ்க்கைக்குள்ள கடந்து வந்து விட்டேன் என்ற ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்ப நீங்க பண்ண வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? அதுல அந்த வசனத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும் அப்படின்னு சொல்லி அவரை வரவேற்க ஆரம்பிங்க, அவரை துதிக்க ஆரம்பிங்க, அவரை மகிமை மகிமைப்படுத்த ஆரம்பிங்க. அப்ப அவர் உங்கள் மத்தியில மகிமையா இறங்கி வருவார். ஆமேன். இந்த வார்த்தையின் மூலியமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தை நிறைவேறும்படியாக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி அவைகளை சாட்சிகளாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அறிவித்த கர்த்தர், நீர் மெய்யாகவே நீர் சீக்கிரமா இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வந்து நீர் சொன்ன எல்லா காரியத்தையும் செய்து நிறைவேற்றி உமது நாமத்தை மகிமைப்படுத்தி உமது நாமத்திற்கு மகிமையுள்ள ஜீவனுள்ள சாட்சிகளாக பிள்ளைகளை எழும்ப பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காக, எங்கள் ஒவ்வொருவரை எழும்ப பண்ண போகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.